ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா அப்படின்றத நம்ம ஆன்மீக ரீதியாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெரும்பாலான வீடுகளில் பெண்கள் தான் விளக்கு ஏற்றுறாங்க. இது காலகாலமாக கடைப்பிடிக்கிறாங்க. ஆண்கள் ஏற்றக்கூடாது என சொல்ல காரணம் என்ன, ஏற்றினால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கில் எரியும் ஜோதியே கடவுளாகும். எந்த வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றி வழிபடுகிறாங்களோ அந்த வீட்டில் நிம்மதிக்கும் செல்வத்துக்கும் குறை இருக்காது. விளக்கு மகாலட்சுமியின் அம்சம். அதில் ஏற்றப்படும் ஜோதியே எம்பெருமான் ஈசனையே குறிக்கும். ஆகையால் வீட்டில் மகாலட்சுமியாக உள்ள பெண்களே தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி வழிபட்டால் நம் கஷ்டங்கள் தீரும். பெண்களால் ஏற்ற முடியாத சூழ்நிலையில தான் ஆண்கள் ஏற்ற வேண்டும். ஆனால் பெண்கள் ஏற்ற முடியும் அப்படின்னு சூழ்நிலை இருக்கும்போது பெண்கள் தான் கட்டாயம் விளக்கு ஏற்ற வேண்டும். அப்படி ஆண்கள் தீபம் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்தால் ஆண்கள் மேல் சட்டையை அணியக்கூடாது. நெற்றியில் விபூதி சந்தனம் இட்டுக்கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். குளித்துவிட்டு ஈரத்துணியோடு ஈரத்துண்டுடனோ நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. கிழக்கு திசை பார்த்து தீபம் ஏற்ற வேண்டும். ஆண்கள் ஏற்றிய தீபத்தை பெண்கள் குளிர வைக்கக்கூடாது. ஆண்கள் ஏற்றிய தீபத்தை ஆண்களே குளிர வைக்க வேண்டும், அல்லது அது தானாக குளிர விட வேண்டும். குளிக்காமல் விளக்கு ஏற்றக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.